அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம நல்ல பதிவு தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கு அமாவாசை இல்லையா? அமாவாசை அன்னைக்கு இந்த கல் உப்பு பரிகாரம் செஞ்சோம்னா நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்துருங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எந்த ஒரு பரிகாரமும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம், அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு அந்த பரிகாரத்தை செஞ்சு நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கிறோங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயங்க. நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால இதை நீங்கள் காலையிலே, அதாவது முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்கிறதுங்கிறது, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதுங்கிறது ரொம்பவே விசேஷங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ஆனால் காலையிலே இதை செஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கணும். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்க போகிறோம். அதில் ஒரு பிடி உங்கள் கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை எடுத்துக்க போகிறோம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து மூணு மிளகு இல்லது அஞ்சு மிளகு சேர்த்துக்கங்க. இல்லை தங்கம் பணம் நகை சேரணும் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் வந்து நகை, அதாவது திருகாணி மூக்குத்தி இந்த மாதிரி இருந்தால் வைங்க. இல்லை எதுவுமே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் அதோடு சேர்த்துக்கங்க. மஞ்சள் துணியில் கல் உப்பு வச்சுக்கோங்க. அதில் மூன்று அல்லது ஐந்து அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து அன்றைய தினம் காலையிலே குளித்து முடிச்சுட்டு நம்ம லட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு இதை தீபதூப ஆராதனை காட்டிட்டு உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் கட்டிடலாங்க. கட்டிட்டு எப்பயுமே நம்ம வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம வாசலுக்கு வந்து நிலைவாசலுக்கு தூபம் போடுற மாதிரி இதுக்கும் தூபம் காய்ச்சிட்டு காமிச்சிட்டே வரும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் முற்றிலும் தீருங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதை வந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் உங்களுடைய நிலைவாசல்லே இருக்கணுங்க. அடுத்த அமாவாசைக்கு என்ன பண்ணணும்னா அந்த காசை மட்டும் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் துணியை மறுபடியும் நல்லா அலசி போட்டு காய வச்சுட்டு அந்த மிளகையும் உப்பையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தண்ணியில் ஓடுற தண்ணியில் விட்டுறோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் புது உப்பு சேர்த்து அன்றைய தினம் அமாவாசை அன்னைக்கு முதல்ல செஞ்ச மாதிரியே நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது நீங்களே கண்கூடாக உணர்வீங்க நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் நல்லாவே தீர்ந்துட்டு வர்றதை. ஏன்னா கல் உப்பு அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு வந்து நிறைய நேர்மறை எண்ணங்கள் கொடுக்குங்க. அதான் அது நமக்கு பாசிட்டிவ் ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. கல் உப்பை வச்சு எதை வேண்டுனாலும் நமக்கு ஒரு நன்மையில் தாங்க முடியும், நல்லதாகவே நடக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கல் உப்பை வச்சு இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதுவும் அமாவாசை அன்னைக்கு செய்யும் போது ரொம்பவே அதிக சக்தியை கொடுக்குங்க. நிச்சயமாக நல்ல பலனோடு இருக்குங்க. அதனால தான் இந்த பதிவை வந்து அமாவாசை அன்னைக்கு முத நாள் நான் உங்களுக்கு போடுறேன். இதே மாதிரி நல்ல பதிவை நீங்கள் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல பதிவாக உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். வாழ்க வளமுடன்.